எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சைன்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் தனுசு ராசி என்பர்களே, இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மூன்று மாதத்திற்கான பலன்களை பொதுப்படையாக என்ன நடக்கும் என்று கிரக பெயர்ச்சிகளின் அடிப்படையாக பொது பலன்களாக தருகின்றேன். இது பொதுவில் பொருந்தி வரும். உங்களுடைய ராசி தனுசு, லக்னம் தனுசுவாக இருந்தாலும் அல்லது லக்னம் எதுவாக இருந்து ராசி தனுசுவாக இருந்தாலும் இது பொருந்தி வரும்படியான பொது பலன்களை உங்களுக்கு தருகின்றேன். அன்பு தனுசு ராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான். ராசிநாதன் நான்காம் இடத்திற்கும் அதிபதி. இந்த நான்காம் இடத்திற்கு அதிபதி மேலும் ஒரு கேந்திரமான ஏழாம் இடத்துல சென்று அங்கு அமர்ந்து இருக்கக்கூடிய இந்த மூன்று மாதங்கள் இது ஒன்று. மேலும் சனி பகவான் உங்களுடைய இரண்டு மற்றும் மூன்றாம் இடத்திற்கான அதிபதி நான்காம் இடத்துல வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு. அதனால் சனி மற்றும் குரு ஒன்றோடு ஒன்று இந்த கேந்திர தொடர்பு என்பது ஒரு அற்புதமான ஒரு நிலை, ககல யோகம் என்று தைரியமாக எதையும் சாதித்து வெற்றி பெற்று விடுவதற்கான வாய்ப்புகளை இது நிச்சயமாக தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். கேந்திர தொடர்பு என்பது மிக சிறப்பாக அமையக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, சனி பகவானுடைய பார்வை பிடி, அதாவது மூன்றாம் பார்வை என்பது ஆறாம் இடத்துல இருக்கிறது. ஜூலை மாதம் முழுக்க சுக்கிரனும் ஆறாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடியவர். பதினோராம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்திலே அமர்ந்து அதே இடத்துல ஆட்சியும் கூட. அந்த பார்வை என்பது பன்னிரெண்டாம் இடத்துல. ஆகையினாலே சுப விரயங்கள் நடப்பதற்கு சந்தோஷம் சார்ந்த விஷயங்களிலே சற்று கூடுதல் கவனத்தோடு நீங்கள் செலவு செய்ய வேண்டும். இந்த சமயத்துல பொழுதுபோக்கு என்று நினைத்து ஏதேனும் தேவையில்லாத உணவு பழக்கங்கள், அது உட்கொள்வதானாலும் சரி, நுகர்வது, முகர்வது, தொடுவது, உங்களுக்கு சூட்சமமாக புரியும் என நினைக்கின்றேன். இவற்றினை செய்தால் ரகசியம் யாருக்கும் தெரியாது என்றால் அது எப்படியோ வெளிப்பட்டு ஒரு சிக்கலை தரும். ஆனால் எதையாவது நீங்கள் உங்களுக்கு உரிய விஷயங்களை அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கும் போது நிச்சயம் அது நடக்கும். ஒரு கணவன் மனைவி உறவாக இருக்கிறது என்றால் அங்கு உங்களுக்கு தேவையான அந்த இல்லறம் என்ப என்ற அந்த அமைப்பில எதை நாடுகிறீர்களோ அது இப்போது நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. முரண்பட்ட விஷயங்களில் ஈடுபட்டால் அதிலே சிக்கலை தரக்கூடியதாக இருக்கும். மூன்றாம் இடத்துல ராகு. இந்த ராகு கேது செவ்வாய் இணைந்த பார்வையில இருக்கிறது. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல கேது செவ்வாய் இணைவு என்பது இருக்கிறது. இந்த பாக்கியஸ்தானத்துல கேது செவ்வாய் இணைவு உங்களுக்கு செவ்வாய் பொறுத்தவரை ஐந்தாம் இடம் மற்றும் பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதி பாக்கியத்திலே சென்று அமர்ந்து கேதுவோடு இருக்கக்கூடிய இந்த நிலை. ஆகையினால் சற்று உங்களுடைய அதிர்ஷ்டம் என்பது எதை சரியான முறையிலே, சாத்வீகமான முறையிலே, சட்டத்திற்கு உட்பட்டு முயற்சி செய்கிறீர்களோ அது எல்லாம் பெரிய அதிர்ஷ்டமாக மாறும். சிறு தவறுகளும் கூட ஏதேனும் சட்டத்திற்கு புறம்பாக, இப்போது தமிழ்நாட்டிலே லாட்டரி தடை செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில இருந்து வெளியூர் லாட்டரிகளை வாங்கி விற்பதோ அல்லது வாங்கி மகிழலாம், அதனால் ஆதாயம் கிடைக்கும் என்று நினைத்தீர்கள் என்றால், அதனால் ஒரு அனுபவிப்பு இருக்கும் என்றால் அந்த அனுபவிப்பு என்பது தடை, தாமதம், சிக்கலை தரும். கவனம். குழந்தைகளின் வழியில அவர்களுக்கு உரிய விஷயத்தை செய்து கொடுக்க வேண்டுமே தவிர அவர்கள் கேட்கிறார்கள் என்று ஆடம்பரத்தை காட்டுவதற்காக வாகனத்தை வாங்கி தருவது, வேகமாக செல்லக்கூடிய வாகனத்தை வாங்கி தருவது, அல்லது தேவையே அற்ற ஒரு பொருளை வாங்கி தருவது, அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அல்லது தேவையில்லாத ஒரு ஏதேனும் ஒரு உடற்பயிற்சி, அவர்கள் உடலுக்கு மிஞ்சிய தகுதிக்கு மிஞ்சிய ஒரு விஷயத்தில ஈடுபடுத்துவது சிக்கலை தரும். காதல் என்றாலும் கூட அந்த காதல் அளவு கடந்த காதலாக இருந்தால் நன்மை தராது. ஆனால் பொதுவிலே இந்த மூன்று மாதங்கள் என்பது சனி வக்ரம் ஜூலை பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பெறும். உங்களுக்கு ஏழு மற்றும் பத்தாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஜூலை பதினெட்டிலே வக்ரம் பெறுவார். ஆகையினால் இந்த இரண்டும் வக்ரம், அஷ்டம நிலையிலே புதன் வக்ரம் என்னும் போது, அது மட்டுமல்லாமல் சனி பகவான் நான்காம் நிலையிலே வக்ரம். இந்த நான்கு எட்டு ஆகிய இடங்களிலே இரண்டு கிரகங்கள் முக்கியமான கிரகங்கள் வக்ரம் பெறுகிறது. ஆகையினாலே உங்களுடைய முயற்சிகள் சாத்வீகமான முயற்சிகளாக இருக்க வேண்டும். சனி பகவான் வக்ரம் பெறும்போது இப்போது இரண்டு மூன்று நான்கு இந்த மூன்று நிலைகளிலும் நீங்கள் நேர்மை உண்மையோடு இருக்க வேண்டும். கைப்பணம் செலவு செய்ய வேண்டும் என்றால் தேவையானவற்றிற்கு செலவு செய்ய வேண்டும். ஏதோ ஒரு சூதாட்டம் என்று சொல்வார்கள், அதாவது பத்து ரூபாய் வைத்தால் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் என்ற பேராசைக்குள் சிக்கினால் அது பிரச்சனையை தரும். அதேபோல் கம்யூனிகேஷன்ஸில் பொய் சொல்லி சாதித்து விடலாம் என நினைத்தால் அது சோதனையை தரக்கூடியதாக அமையும். நிபுணத்துவ யோகம் உங்களுடைய இந்த மூன்று மாத காலத்துல உங்களுடைய ராசிக்கு எட்டு ஒன்பது பத்து ஆகிய இடங்களில நிபுணத்துவ யோகம் இந்த மூன்று மாதங்களிலே அமைகிறது. ஜூலை பதினேழு பின்பாக சூரியன் புதனோடு இணைந்த புத ஆதித்யம், புதன் வக்ரம் பெற்றாலும் கூட நல்ல ஆலோசனையின் பேரிலே ஒரு சிந்தனை ஏற்படும் போது அது உங்களுடைய கைப்பணத்தை குறைக்காமல் இருக்க வேண்டும். பேச்சிலே இனிமை இருக்க வேண்டும், தொழிலிலே வளப்படுத்த வேண்டும் என்றால் அது வெற்றி என்பது இருக்கும். ஆராய்ச்சி படிப்பில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு வினோத விசித்திர சிந்தனை என்பது, அந்த சிந்தனை நல்ல திசையை நோக்கி இருந்தால் புதிய திங்கிங், நியூ ஐடியாஸ் வந்து வெற்றியை தந்துவிடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும்.
ஏதேனும் புதிதாக ஒரு ஊருக்கு சென்று வருவது, புதிதாக ஒரு விஷயத்தை செய்து பார்ப்பது, அல்லது விசித்திரமான சிந்தனைகள், விசித்திரமான யோசனைகள் எல்லாம் தோன்றினால் அது சரிதானா என்று அலசி ஆராய்ந்து வல்லுநர்களுடைய, வீட்டு பெரியவர்களுடைய ஆலோசனை பெற்று செய்ய வேண்டுமே என்று தனக்கே தான் அறிவாளி. ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அவர்களுக்கு அறிவும் ஆற்றலும் அற்புதமாக இருக்கும். அதை தவறாக பயன்படுத்திவிடக்கூடிய சூழ்நிலை, நீங்கள் சரி என்று நினைக்கக்கூடிய விஷயம் தவறாக அமையக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தரக்கூடிய இந்த சங்கு யோகம் என்பது சொத்து தரும், வெற்றி தரும், தைரியம் தரும், தன்னம்பிக்கை தரும், யாராலும் தகர்க்க முடியாது வெற்றியை பெற்றுவிடலாம் என்ற அந்த அற்புத நிலையை தரும். ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்து அதிபதிகள் என்று சொல்ல வேண்டும் என்றால் உங்களுடைய ராசிக்கு தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதி சூரியன், பத்தாம் இடத்து அதிபதி புதன். இந்த தர்ம கர்மாதிக கர்மாதிபதிகள் இணைந்து தரக்கூடிய இந்த ராஜயோகம் என்பது ஒரு அற்புதத்தை தரும். ஆகையினாலே தர்ம கர்மாதிபதி யோகம் அமையக்கூடியத ஜூலை. அதேதான் புதாதித்யத்தை தருவது தர்ம கர்மாதிபதியும் ஏற்படுத்தும். ஆகையினால் அற்புதம் என்ன? உங்களுடைய கடமைகளை சரியாக செய்தால் சாதனைகள் நற்பெயர் வரக்கூடிய அமைப்பு. பொறுமை நிதானம் தேவை. காரணம், உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் நிலையில கேது செவ்வாய் இணைந்து இருப்பது, அது மட்டுமல்லாமல் சனி பகவானுடைய சஷ்ட அஷ்டக தொடர்பை பெறுவது. இந்த காரணத்தினால் படபடப்பு இருக்கக்கூடாது. உங்களுடைய வாழ்க்கை துணையின் வழியாக நலன்கள் வரும், அல்லது வாழ்க்கை துணையின் வழியாக முரண்பாடுகள் இருக்கிறது என்றால் பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய சமயமாக அமைத்துக் கொள்ளுங்கள். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்திலேயே அமைந்து இருப்பது என்பது இது ஒரு ஹர்ஷ யோகத்தினுடைய அற்புதத்தை உங்களுக்கு நிச்சயமாக தருகிறது. இந்த ஹர்ஷ யோகம் கூட உங்களுடைய தன்மையை சிறப்பானதாக மாற்றும். இந்த ஹர்ஷ யோகத்தினுடைய நன்மை என்னவென்றால், நல்ல விஷயங்களையே யோசித்து செய்யும் போது விரயங்கள் சுப விரயமாகும். உங்களுக்கு ஒரு நகை வாங்குவதோ, உங்களுடைய வீட்டிற்கு தேவையான நகை வாங்குவதோ, அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு, ஆண்களாக இருந்தால் வாழ்க்கை துணைக்கு நகை ஆபரணங்கள், தேவையான ஆடை, அவர்களுக்கு ஏதேனும் ஒரு நல்ல சுகப்படக்கூடிய அளவிற்கு ஒரு செலவு செய்யக்கூடிய அமைப்பை எல்லாம் ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பை இது தருகிறது. இப்படி பல நிலைகளில இந்த வக்ரசனி காலம் இந்த மூன்று மாதம் ஜூலை பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கி நன்மைகளையே தரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்துகிறது. இப்படி பல நன்மைகள் இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கிறதா என்றால் சில விஷயங்களிலே நிச்சயம் கவனம் தேவை.
கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னவென்று தொடர்ந்து பதிவிலே பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். பதிவை முழுவதுமாக கேட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். சுக்கிரன் சனியினுடைய பார்வையிலே இருப்பார். ஆகையினாலே உங்களுக்கு எது உரியதோ அதை பெற முயற்சி செய்யும் போது வெற்றி. ஆகையினால் இந்த முக்கியம் என்பது இந்த சனி சுக்கிரன் தொடர்பு. அது மட்டுமல்ல, சஷ்ட அஷ்டகத்திலே ஒரு விசித்திரம், ஒரு வினோதம் என்று கூட சொல்லலாம். சனி செவ்வாயினுடைய தொடர்பு, பாக்கியத்திலே இருக்கக்கூடிய செவ்வாயினோட தொடர்பும் இருக்கிறது. ஆகையினால் கோபம் இருக்கக்கூடாது. உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய உக்ர தெய்வ பெண் சன்னிதானங்களுக்கு சென்று செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளிலே ராகுகால வேளையில விளக்கேற்றி வழிபாடு செய்வது அமைதியான மனநிலையை தரும், படபடப்பில்லாத ஒரு அமைப்பில வெற்றியை தரும். கோபம் வந்தால் கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்ளக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தும். யோகா தியானம் செய்வது என்பது மனதளவிலே அந்த படபடப்பிலிருந்து வெளிவந்து நல்ல நிலைக்கு வெற்றியை அடைவதற்கான பயிற்சியை தரும். ஜூலை மாதம் பொறுத்தவரை உங்களுக்கு பல நிலைகளிலே ஏற்றத்தை தான் தரும். ஏனென்றால் ஜூலை பதிமூன்றுக்கு பின்பாக சனி பகவான் வக்கரம் பெற்று அவர் மூன்றாம் இடத்திற்கான சனி பகவானை போன்ற பலனை தருவார். அர்த்தாஷ்டம சனியாக இருக்கும் போதும் கூட பல பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இல்லை. மேலும் எதிர்பாராத தன வரவு, குடும்பத்திலே மகிழ்ச்சி இவையெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக இருக்கிறது. தனுசு ராசி என்றாலே உங்களுடைய சுகஸ்தானத்துல இந்த வக்கர நிகழ்வு. தனுசு ராசிக்கு இந்த அர்த்தாஷ்டம சனியினுடைய இந்த வக்கர நிலை என்பது பலன்கள் பலவற்றை அனுகூலமாக தந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. சூரியன் சூரியனால் கிரகங்கள் தன் வேகத்தை இழக்கிறது என்பது போன்றதுதான் இந்த வக்கர நிலை. ஆனால் எந்த கிரகமும் அதனுடைய வேகத்தை குறைக்கப் போவதில்லை. ஆனால் ஒன்றோடு ஒன்று அந்த இயக்க சக்தியில முன்பின் செல்வது போன்ற அமைப்பில இந்த பலன்கள் நமக்கு வக்கர பலன்களாக அமைகிறது. குடும்பத்தில் சுப காரியங்கள் திடீரென்று அமையக்கூடிய அமைப்பையும் இது தரும். நீண்ட நெடுநாட்களாக இருந்து வந்த ஏதோ ஒரு மன அழுத்தம், பிரச்சனை இவையெல்லாம் போக்கும். அது மட்டுமல்லாமல் உடல் நலம், ஆரோக்கியத்தில நீங்கள் நிச்சயம் கவனம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு கோபதாப விஷயங்களிலிருந்து வெளிவர வேண்டும். கர்வம் இருக்கக்கூடாது, தலைகணம் இருக்கக்கூடாது. நாம் தான் அறிவாளி என்று சிந்தித்து ஏதேனும் ஒன்று பேசியோ அல்லது செயல்பாட்டில் ஈடுபட்டோ பிரச்சனையில சிக்கக்கூடாது. தாயார் தாய் வழி சொந்தங்களின் வழியாக சற்று பாதிப்புகள், அதாவது ஒரு செலவோ அல்லது அவர்கள் வீட்டிற்கு வருவதோ அவர்களுக்கு ஏதேனும் ஒரு நல்லது செய்வதோ, இப்படி ஒரு செலவு, இது சுப செலவாக நீங்கள் செய்ய வேண்டியதுதான். இல்லை என்றால் தாயாருக்கு ஏதேனும் ஒரு உடல்நல பிரச்சனை அல்லது ஒரு அறுவை சிகிச்சை போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
சிலருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்டிருந்த ஒரு தாமதம் சற்று இப்போது ஒரு கடின ஒரு முயற்சியின் பேரில் திருமணத்துக்கான அந்த இனிமை அமையக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் தடை தாமதம் இருக்கும், ஆனால் முடியக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சகோதர உறவுகளிலே இளையோர் சார்ந்த வழிகளிலே உங்கள் வயதிலே இளையோர், அது சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய இடத்திலே இருப்பவர்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனை என்பது தென்படக்கூடிய அமைப்பு, அதனால் கவனம். ஒருவேளை செவ்வாய் தசா புக்தி, ராகு தசா புக்தி, குரு தசா புக்தி, சுக்கிர தசா புக்தி இதில் இருக்கக்கூடியவர்களுக்கு சற்று கூடுதலான பாதிப்புகளை தரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். புனித ஸ்தலங்கள், கோயில்களுக்கு, தீர்த்த ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். தினந்தோறும் பிரதோஷ வேளையிலே, அதாவது மாலை நாலரை மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக எங்கு இருந்தாலும் சரி மனதிலேயே சிவனை நினைத்து வழிபாடு செய்வது வெற்றியை தரும். ஒரு அம்மன் உக்ர தெய்வத்தை நினைத்து அதன் பின்பு நந்தியை நினைத்து மனதிற்குள் வழிபாடு செய்து அதை தொடர்ந்து சிவன் மற்றும் தாயாரை வழிபாடு செய்வது வெற்றியை உங்களுக்கு தரும். மன தைரியத்தை, தன்னம்பிக்கையை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்கு இடையே வெளிப்படையான உண்மையான பேச்சுவார்த்தை இருக்க வேண்டும். ஒளிவு மறைவு கூடாது. ஒளிவு மறைவு கூடாது என்று பதிவிலே நான் சொன்னேன் என்று தேவையில்லாத ரகசியங்களை சொல்லி அந்த ஒளிவு மறைவு அற்ற நிலை என்ற அந்த நிலைக்கு போவதற்கு பதிலாக ஒருவரோடு ஒருவர் பிரியக்கூடிய நிலைக்கெல்லாம் மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் வரும். ஒளிவு மறைவு என்றால் இன்றைய வாழ்க்கையிலே ஏமாற்றாமல் இருப்பது, பழைய வாழ்க்கையை பற்றி ஏதோ ஒன்றை சொல்லி தேவையே இல்லாமல் மன மனதிற்குள் ஒரு போராட்டத்தை வாழ்க்கை துணைக்கு ஏற்படுத்துவது தேவையற்றது. ஆகையினால் ஒளிவு மறைவு என்பது இன்று அவர்களுக்கு தெரியாமல் ஏதேனும் செய்யாமல் இருப்பது சிறப்பு. சகோதர சகோதரிகளுக்கு இடையான உறவு இனிமையாக ஏற்பட வேண்டும் என்றால் அங்கும் வெளிப்படைத்தன்மை, உண்மை, முடிந்ததை முடிந்தது என்றும் முடியாததை முடியாது என்றும் என்றும் அதை இனிமையாக சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். குடும்ப உறவுகளுக்குள் இருக்கக்கூடிய மனக்கசப்புகளை நீங்க அல்லது நீக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி தரும். பணியிடத்துல, வேலை செய்யக்கூடிய இடத்துல உயர் அதிகாரிகளோடு இந்த ஜூலை ஆகஸ்ட் மாதத்துல சற்று முரண்பாடுகள் ஏற்படும். ஆனால் அவையெல்லாம் சரியாகிவிடும். உடல் ஆரோக்கியத்திலே பெரிய பிரச்சனைகள் இருக்காது. இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து நீங்கும். ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்திலே ஹர்ஷ யோகம், முதலிலேயே சொன்னேன் நற்பலன், விபரீத யோகம், விபரீத ராஜயோகம். பதினோராம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்திலே ஆட்சி, லாபம் வரும், எதிர்பாராத லாபம் வரும்.
ஜூலையிலே சனி மற்றும் புதன் வக்ரம், சுக்கிரன் இந்த ரிஷப ராசி சுயராசியில ராஜயோகம். ஆகையினாலே நினைத்தது வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை இது தந்துவிடும். குறிப்பாக வாழ்க்கை துணைக்கு வாங்கி தரக்கூடிய அல்லது உங்களோடு பணிபுரிபவர்களுக்கு ஏதேனும் ஒரு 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 உணவு அருந்துவதற்கு அல்லது ஒரு லஞ்ச் ஒரு டின்னர் போன்ற விஷயத்தை தந்து பிரச்சனைகளை சுமூகமாக தீர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதற்காக லேட் நைட் பார்ட்டி எல்லாம் தந்தீர்கள் என்றால் சிக்கல் தரும். அதுவே ஆறாம் இட சுக்கிரன் அரசு வேலையில் ஏதேனும் ஒரு ஆசைகளை தந்து ஒரு சிக்கலை ஏற்படுத்திவிடும். லஞ்ச லாவண்யம் வந்து தருவான் வாங்கிக்கொள் என்று அவனா அவங்க வந்து தந்து ஒரு சிக்கலிலே சிக்கி விடுவான். கையூட்டு வாங்கினால் அதற்கு பிரச்சனை, லஞ்சம் வாங்கி சிக்கினால் தப்பிப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் சிக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பு. சிறப்பான மாற்றங்கள் வாழ்க்கையிலே ஏற்படும். கேது செவ்வாய் இணைவு என்றாலே நிலம் வீடு பெரும்பாலும் இதில் ஏதேனும் ஒரு மாற்றம் செய்யக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். வாழ்க்கையிலே முக்கிய மாற்றங்கள் கருதினால் இந்த காலத்திலே முன்னேற்றத்தை நோக்கிய மாற்றங்கள் என்பது சிறப்பாக இருக்கும். ஆறில் சுக்கிரனானவர் சனி பகவானுடைய பார்வையிலே நிலம் வீடு இவற்றிலே விற்பனையின் மூலமாக கைப்பணத்தை உயர்த்தக்கூடிய அமைப்பையும் தருவார். அதனால் உங்களுக்கு கைப்பணம் வரும். பண பரிவர்த்தனையிலே கவனம், அதுவும் ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ல கவனம், லட்சுமி கடாட்சம் என்பது நிச்சயம் தேவை. இந்த சனி வக்ரம் புதன் வக்ரம், பேச்சில் கவனம், உடல் நலத்திலே கூடுதல் கவனம். பதினாறு ஜூலையிலே சூரியன் கடகத்திலே புத ஆதித்ய யோகம் ராஜயோகம் ஏற்படுத்தும். முதலிலேயே சொன்னேன். எட்டாம் இடத்திலே புத ஆதித்யம் ஆகினால வெளி வட்டார விஷயங்களிலே லாபம் என்பது இருக்கும். நிலம் வீடு விற்பனை செய்து அதன் மூலமாக லாபங்கள் பெறலாம். பதினெட்டு ஜூலையிலே புதன் வக்ரம், உங்களுடைய ஏழு மற்றும் பத்தாம் இடத்திற்கான அதிபதி வக்ரம் பெறக்கூடிய காரணத்தினால் நாலில் சனி வக்ரம், எட்டில் புதன் வக்ரம். பெண்களாக இருக்கும்போது உடல் நலத்தில கவனம், குறிப்பாக கர்ப்பப்பை அது சார்ந்த விஷயங்களில மிக கூடுதல் கவனத்தை எடுத்துக்கொள்வது, சரும நோய்கள் சார்ந்த விஷயத்திலே சற்று கூடுதல் ஸ்கின் கேர் சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது. தசாபுக்தியின் அடிப்படையிலே சீரான சரியான தசா இல்லாமல் புக்தி இல்லாமல் எதிர்நிலை இருந்தால் சிலருக்கு வேலை பிரச்சனை ஏற்படக்கூடிய அமைப்பு. வாழ்க்கை துணையினுடைய நன்மை நலன் உடல் நலம் மனநலத்தின் மீது கவனம், பேச்சில இனிமை வேண்டும், மனநிலையிலே தடுமாற்றம் இருக்கக்கூடாது, செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். போலி சாமியார்களை நம்பி ஏதேனும் சிக்கலிலே சென்று சிக்கிக் கொள்ளாதீர்கள். உணர்வுபூர்வமாக எதுவும் செய்யக்கூடாது. ஆலோசனையின்றி செய்யக்கூடிய செயல்கள் மன நஷ்டம் பண நஷ்டத்தை தரும், கெட்ட பெயரை தரும். இருபத்தி நான்கு ஜூலையில சுக்கிரன் குருவோடு இணைவது என்பது நைசர்கீக சுப கிரகங்கள் ஏழில் இணைந்து வாழ்க்கை துணை வேலை இடத்துல சுமூகமான நல்ல சிந்தனைகள் ஏற்பட்டு வாழ்க்கையிலே ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கான முன்னேற்றங்கள் துவங்கும். கடன் வாங்கி தன லாபம், கடன் வாங்கி ஏதேனும் ஒரு விஷயத்திலே தனலாபமாக மாற்றிக்கொள்வதற்கு தொழிலை அல்லது வீட்டினுடைய வேலை, தொழில் சார்ந்த வேலைகளிலே விரிவாக்கம் செய்வதற்கு முயற்சிகள் கை கொடுக்கும். தேவையா என்று பார்த்து செய்யுங்கள். வாழ்க்கையிலே ஒரு பிடிப்பு ஏற்படும். மாத துவக்கத்திலே ஜூலையிலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் மெதுவாக விடுபடுவது போன்ற, பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவது போன்ற அந்த அமைப்பு ஏற்பட்டு நிச்சயம் விடுதலை என்பது இருக்கும். ஜூலை இருபத்தி எட்டிலே செவ்வாய் சிம்மத்திலிருந்து கன்னி ராசிக்கு சனியின் சஷ்ட அஷ்டகத்திலிருந்து வெளிப்பட்டு சம சப்தம நிலைக்கு செல்வார். இப்போது நீங்கள் வேலை வாழ்க்கை இரண்டிற்கும் நேரத்தை ஒதுக்கி பிரச்சனைகளை, அதாவது வேலை பிரச்சனைகளை வீட்டிலும் வீட்டு பிரச்சனைகள் வேலையிலும் பாதிக்காத அளவிற்கு நடந்து கொள்ள வேண்டிய வாரம். உடல் நலத்திலே கவனம், பெண்கள் உடல் நலத்திலே கூடுதல் கவனம். தவறான பழக்கங்கள் இருந்தால் உடனடியாக அதிலிருந்து வெளிவர வேண்டும். ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி, ஐந்தாம் இடத்து அதிபதி பத்தில் செவ்வாய் திக்பலம் பெறுவார். டைரக்ஷனல் ஸ்ட்ரென்த், இது ஒரு ராஜயோகம். தன்னம்பிக்கை பிறக்கும். தொழில் வியாபாரத்திலே வெற்றி என்பது காணக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். குழந்தைகளின் வழியில ஏதோ ஒரு செலவு என்பது இருக்கும். வீரதீர செயல்களிலே ஈடுபடக்கூடிய அல்லது போட்டிகளிலே ஈடுபடக்கூடிய குழந்தைகளாக இருந்தால் அந்த பிசிக்கல் எபிலிட்டி சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதல் கவனம். குழந்தைகள் வாகனங்களை இயக்கும் போது, இயந்திரங்களை இயக்கும் போது, ஆயுதங்களை இயக்கும் போது கூடுதல் கவனத்தோடு இருப்பது சிறப்பு. சனி பகவானுடைய சப்தம சம சப்தம பார்வையிலே செவ்வாய் பத்தாம் இடத்துல இருப்பார். நிலம் வீடு விற்பனை விஷயங்களில சரியான அணுகுமுறையை பயன்படுத்தி உண்மையை பேசி லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு. தொழில் சிறப்பதற்கு அல்லது உங்களுடைய வியாபாரம் வெற்றி பெறுவதற்கு வாகனங்கள், நிலம், வீடு விற்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி என்பதற்கும். ஆனால் உடல்நலம் சார்ந்த விஷயத்திலோ கோபதாபங்கள் விஷயத்திலோ கூடுதல் கவனம் தேவை. திருமண வாழ்க்கையிலே முரண்கள் ஏற்படுத்தி கொள்ளாமல், பேச்சிலே சிக்கல் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்க வேண்டும். மூத்தோர் இளையோர் வழியிலே முன்கோபங்கள் இல்லாமல் அமைதியாக மூர்க்கத்தனத்தை தவிர்த்து இருக்க வேண்டும். வீடு நிலம் விற்க இப்போதும் ஏற்ற சமயமாக இது அமையும். வீட்டில் சண்டைகள் ஏற்படக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதற்கு உங்களுடைய பேச்சோ அல்லது நடவடிக்கையோ காரணமாக இல்லாமல் இருந்து விடுவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள். யாருடனும் வாய் சண்டையோ வாய் சண்டை முற்றி கை சண்டையோ ஈடுபட்டால் சட்ட சிக்கலை தரக்கூடிய அமைப்பு. செலவுகளை கட்டுப்பாட்டில் வையுங்கள். மின் சாதனங்கள் பழுதாகி வாகனங்கள் பராமரிப்பு செலவு வைத்து வீட்டிற்கு பராமரிப்பு செலவு என்று ஏதேனும் இது சார்ந்த பராமரிப்பு மெயின்டெனன்ஸ் செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு. செவ்வாய் சனி சம சப்தமும் அதனால் பூர்வீக சொத்து விஷயங்களில் ஒரு சாதகம் இருக்கும். அரசு மற்றும் நீதிமன்றம் சார்ந்த விஷயங்களிலே கவனம். திருமண வாழ்க்கையில் கவனம். சமூக பணி தான தர்மங்களில் முடிந்தால் ஈடுபடுவது. உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பசுமாடுகளுக்கு உங்கள் கைகளால் பசுந்தீவனத்தை தருவது.
அதற்காக வேண்டி மூர்க்கமாக இருக்கக்கூடிய மிருகங்களிடம் சென்று தருவதெல்லாம் தவிர்த்துவிட்டு பழகிய பசுமாடாக இருந்தால் அதற்கு உணவு தருவது மிக முக்கியம். இதை கவனத்தில் எடுத்துக் கொள்ளுங்கள். ஆகஸ்ட் பதினொன்றிலே புதன் வக்ரம். இந்த புதன் வக்ர நிலைக்கு செல்வது என்பது உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய மனநிலை சற்று தடுமாற்றங்கள் ஏற்படலாம், அல்லது வாழ்க்கை துணையோடு குழப்பங்களிலே நீங்கள் ஈடுபடலாம். ஆகையினாலே இதிலே கவனம். செவ்வாய் அவர் சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வையிலே செவ்வாய் அல்லது செவ்வாய் மீது சனி பகவானுடைய தாக்கம் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். ஆகையினாலே இந்த திருமண உறவு சார்ந்த விஷயங்களிலே கூடுதல் கவனம். ஆற்றல் உபகரணங்களை பயன்படுத்தும் போது, வாகன பயணங்களின் போது சற்று கூடுதல் கவனம் என்பது நிச்சயமாக இந்த மூன்று மாதங்களிலுமே தேவை. ஆகஸ்ட் பதினேழுல சூரியன் சிம்ம கேதுவோடு இணைவது. அரசு அரசு சார்ந்த விஷயத்திலே கவனம். பாக்கிய அதிபதி பாக்கிய நிலையிலே அதிர்ஷ்டம் இருக்கும். ஆனால் பழைய பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் இது அதிர்ஷ்டத்திற்கு பதிலாக சற்று மாறுபட்ட நிலைகளை தரும். மாணவர்களுக்கு கல்வியிலே புதிய பாடங்களை எடுத்து வெற்றி பெறுவதற்கான நிலை ஏற்படும். இதுவரை வாழ்க்கையிலே தடை தாமதம் இருந்த நிலைகளை மாற்றி அமைத்து வெற்றிக்கான வாய்ப்புகளை இது தரும். வீட்டில் ஆன்மீக செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. பூஜை புனஸ்காரங்கள் அந்த செலவுகளிலே ஒரு இனிமை என்பது ஏற்படும். பெரியோரோடோ அரசு சார்ந்த விஷயங்களிலோ சரியான முறையிலே அணுகுமுறை என்பது நிச்சயம் தேவை. வேலை செய்யக்கூடிய இடத்திலே அரசியல் செய்வதோ, வீண் வம்பில் ஈடுபடுவதோ, அல்லது உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய வம்புகளை சீர் செய்கிறேன் என்று பிரச்சனைகளில் ஈடுபடுவதோ, நான் கேட்கிறேன், நான் பேசுகிறேன், நான் விடப்போவதில்லை என்ற முரண்பாடுகளிலே ஈடுபடாமல் இருப்பது நல்லது. பழைய பிரச்சனை பழைய விஷயங்களை சிந்திக்காமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். இருபத்தி ஒன்று ஆகஸ்டிலே சுக்கிரன் கடகராசிக்கு வருவார், வந்து புதனோடு இணைவார். இது இந்த இடத்திலே எட்டாம் இடத்திலே லட்சுமி நாராயண யோகத்தை தருகிறது. இது மிகப்பெரிய அதிர்ஷ்டம்தான். மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து தனலாபம் ஏற்பட வாய்ப்பு, ஓரளவிற்கு நன்மைகள் தரும். செவ்வாய் தரக்கூடிய பிரச்சனைகள், செவ்வாய் சனியோடு பெறக்கூடிய அந்த சஷ்ட அஷ்டக சம சப்தம தொடர்புகளினால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து ஒரு வெற்றிக்கான வழியை, விமோசனத்தை இது தரும். சொத்து சார்ந்து பல வருடங்களாக இந்த தொடர் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். காதல் வாழ்க்கையிலே சில ரகசியங்கள் இருந்தால் அதை வெளிப்படுத்தக்கூடாது. இல்லை என்றால் அது வெளிப்பட்டால் அசிங்கத்தையோ தேவையில்லாத ரகசியங்களை வெளியிட்டு அவமானத்தையோ சந்திக்காதீர்கள். முப்பது ஆகஸ்டிலே புதன் பகவான் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி. ஏழு பத்துக்கான அதிபதி ஒன்பதாம் இடத்துல பாக்கிய நிலையிலே, அதுவும் கேதுவோடு இணைவது என்பது உங்களுடைய புத்தி கூர்மை, அதை இன்டலெக்சுவல் திங்கிங் திறமைகள் மேம்பட்டு அது சாத்வீக நிலையில் இருந்தால் மிகப்பெரிய வெற்றியையும், ஆனால் ஏதேனும் சிறு தவறுகளை நினைத்து ஏதேனும் செயல்பட்டால் அதனால் பல பிரச்சனைகளையும் தந்துவிடும். அதில் கவனம். இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரை உங்களுடைய விஷயங்களை சீர் செய்து கொள்வதற்கு பயன்படுத்த வேண்டும். உடல் நலத்திலே கவனம். பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்கள், சருமம் சார்ந்த சரும நோய்கள் அல்லது சருமம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் இவற்றை எப்படி இதிலிருந்து சீர் செய்து சரி சரி செய்து வருவது என்பதை பற்றி பார்த்து கொள்ள வேண்டும். வேலை செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனைகளிலோ அரசியலிலோ ஈடுபடக்கூடாது. திருமண வாழ்க்கையிலே சற்று கூடுதல் கவனம், பேச்சை வம்பாக்கி கொள்ளக்கூடாது. செப்டம்பரில் இரண்டு கிரகணங்கள் முழுவதுமாக செப்டம்பரை பாதிக்கும். புதன் பகவான் இந்த சிம்ம ராசியில ஒரு பதினைந்து நாட்களுக்கு புதன் சூரியன் கேது இணைவு என்பது இருக்கும். ஆகையினாலே புத ஆதித்யம் ஒன்பதாம் நிலையிலே பாக்கிய நிலைகள் வெற்றியில் ஏற்படுத்தும். குடும்பத்திலே வேலையிலே இருந்து வந்த பிரச்சனைகளை சமயோஜித சிந்தனை மூலமாக நல்ல விஷயத்தின் அல்லது நல்ல யோசனை மூலமாக வெற்றியை நோக்கி மாற்றிக்கொள்ளலாம். மாற்றம் என்பதற்கும் அரசு வேலையில் அரசு பதவியிலே ஒரு மாற்றம், ஒரு டிரான்ஸ்பர் நீங்கள் விரும்பினாலோ விரும்பவில்லை என்றாலும் கூட ஏற்படும். திடீரென்று மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. உடல் நலம் கூடுதல் கவனம் தேவை. கேது புதன் இணைவு உணவு பழக்க வழக்கங்களிலே தொடு உணர்வுகளிலே மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். செப்டம்பர் ஏழில கும்ப ராசியிலே சந்திர கிரகணம் என்பது நிகழ்கிறது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடம். இந்த மூன்றாம் இடத்துல ராகுவும் அமர்ந்திருக்கிறது. குருவினுடைய பார்வை பெறுவதனால் மாற்றங்கள் நிகழக்கூடிய அமைப்பு இருக்கும். அந்த வீடு சார்ந்த விஷயம், வாகனம் சார்ந்த விஷயத்திலே சற்று கூடுதல் கவனம். இளைய சகோதரர்கள் இளையோர் விஷ வழியிலே கவனம். சோசியல் மீடியா விஷயங்களிலே கவனமாக பதிவிட வேண்டும். இளையோர் வழியிலே அவர்கள் உடல் நலத்தின் மீது கூட கவனம். உங்களோடு இருக்கக்கூடிய உங்களுடைய தம்பி தங்கை இவர்களுக்கு உடல் நலம் கெட்டால் அதற்கு செலவு செய்யக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். இருந்தாலும் இந்த கிரகணம் தனுசு ராசிக்கு நல்லதையே செய்யும். ஒரு மாற்றம் என்பது ஏற்றத்தை நோக்கி அமைப்பை தந்துவிடும். வீட்டிலே சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்து கொள்வது, மன நலம் முக்கியம். உணர்வுபூர்வமாக ஏதேனும் செய்து சிக்கிக் கொள்ளக்கூடாது. ஆனாலும் கூட பிரச்சனைகள் பெரிதாகாமல் இருப்பதற்கு உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானுடைய அற்புத பார்வை பலம் என்பது அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். பதிமூன்று செப்டம்பரில செவ்வாய் துலாம் ராசியில் குருவினுடைய பார்வையில வரக்கூடிய அமைப்பு. இந்த பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி பதினோராம் இடத்துல அமர்வது என்பது நிச்சயம் எந்த ஒரு விரயம் என்றாலும் கூட அது வருங்காலத்திலே லாபம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அலசி ஆராய்ந்து நிலத்திலே வாங்கி ஒரு வீட்டிலே பணம் போட்டீர்கள், ஒரு இடத்திலே பணம் போட்டீர்கள் என்றால் அது உங்களுக்கும் உங்கள் சந்ததிக்கும் மிகப்பெரிய ஒரு தனலாபமாக இருக்கும். ஆனால் சஷ் சனி பகவானுடைய இந்த சஷ்டாஷ்டக பிடியிலே சனி செவ்வாய் இருக்கக்கூடிய காரணத்தினால் ஏதேனும் ஒரு உணர்வுகள் உங்களை தள்ளும். ஆனால் அதிலே ஈடுபடாமல் சட்ட ஆலோசனை பெற்று ஒரு நிலத்திலே இன்வெஸ்ட் செய்யும் போதோ அல்லது ஏதேனும் முதலீடு செய்யும் போதோ வெற்றியை தரும். பேச்சில் கவனம். மூத்தோர், தந்தை அல்லது வீட்டில் உள்ள மூத்தோரிடம் அன்பாக பேசி அரவணைப்பை பெறுவது என்பது வெற்றியை தரும். குரு பார்வை பதினோராம் இடத்திலே பெற்ற செவ்வாய் நிச்சயமாக அற்புதங்களை தரும். வாகன பயணங்களிலே கவனம், இரத்த காயம் போன்ற விஷயங்களுக்கு வாய்ப்பையும் காட்டுகிறது. பதினைந்து செப்டம்பரில் புதன் கன்னிராசிக்கு வந்து உச்சம். சுக்கிரன் சிம்மத்திலே கேது ஓடு. இது அற்புத ராஜயோகம், மகாபுருஷ யோகங்களை ஏற்படுத்துகிறது. சிறப்பு அனுகூலம் உண்டு. ஆனாலும் குடும்ப வாழ்க்கையில் கவனம், பேச்சிலே கவனம். பேச்சை குறைத்து எதிராளிகள் என்ன சொல்கிறார்கள் என்று கேட்டு செயல்படுவதன் மூலமாக செயலில் ஈடுபடுவது வெற்றியை தரும். பதினேழு செப்டம்பரில் சூரியன் கன்னிராசிக்கு பெயர்ச்சி, அங்கு புத ஆதித்யம். இப்போது அதிகார வர்க்கத்தோடு முரண்படாமல் இருக்க வேண்டும். ஏற்கனவே சூரியன் கிரகண தோஷத்தில் தான் கேதுவோடு இருக்கும் போதே பாக்கியத்தில் இருந்தார். இப்போது ஒரு கிரகணத்திலே ஈடுபடக்கூடிய சூழ்நிலை வேறு. ஆகினால் சற்று கூடுதல் எச்சரிக்கை, கூடுதல் கவனம். பத்தாம் இடத்து விஷயங்கள், தொழில், வியாபாரம், புகழ், உங்களுடைய அதிர்ஷ்டத்தின் மூலமாக வரக்கூடிய தன வருவாய், இவற்றிலே எந்த சிக்கலும் வராமல் இருக்க வேண்டும். தாய் வழி, தந்தை வழி, அரசு வழி, நீதிமன்றம் சார்ந்த விஷயங்களிலே சற்று கூடுதல் கவனம். இருபத்தி ஒரு செப்டம்பரில் கிரகணம் பத்தாம் இடத்துல. ஆகையினால் அந்த கிரகணம் சனி பகவானுடைய பார்வை பிடியிலும் இருக்கிறது என்று நீங்கள் அந்த கிரகண கால நேரத்துல சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். உடல்நலம் சார்ந்த விஷயத்திலே சற்று கூடுதல் கவனம். வேலை செய்யக்கூடிய இடத்துல முரண்படாமல் இருப்பது வெற்றிக்கான வழிகளை தரும். பொதுவாக உடல் நலத்தின் மீது கவனம். ஆனால் இந்த மூன்று மாதங்களும் வெற்றிக்கான வழிகள் பல நாட்களிலே இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருக்கும் போது மாத பலன், வார பலன்களில ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரங்கள் இணைந்து தரக்கூடிய சிறப்புகளையும் நீங்கள் தொடர்ந்து காணலாம். அவற்றை கணித்து உங்களுக்கு தொடர்ந்து தந்து கொண்டிருக்கின்றேன். அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பு சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.